இன்றைக்கி ஒரு செய்தியை பார்ப்போம். இன்றைக்கி செய்தியின் தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, வானத்திலிருந்து அக்கினி. வானத்திலிருந்து அக்கினி, Fire from Heaven. அதாவது எலியாவுடைய வாழ்க்கையில் பார்ப்பீங்க, அக்னியினால் மறு உத்தரவு கொடுத்த தேவன். எலியா வந்து வானத்திலிருந்து அக்னி இறங்க பண்ணினார்னது எல்லாருக்கும் தெரியும். இந்த அனுபவம் சில பேருக்கு ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது எலியாவுக்கு வந்து எலியா வானத்திலிருந்து அக்னி இறங்க பண்ணினார்ன்றது அதுவே முதல் தடவையான அனுபவம் கிடையாது. அதுக்கு முன்னாடி சில பேருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. அந்த அந்த வசன குறிப்புகளை எடுத்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் அதிகம் வசனங்களை பார்க்க போகிறதில்ல, ஒரு குறிப்பிட்ட வசனங்கள் தான் பார்க்க போகிறோம். அந்த வசனத்தை வாசிச்சுட்டு அப்படியே விளக்கம் கொடுத்துட்டு முடிச்சிட்டு போகிறோம். சுருக்கமாக செய்தி முடிச்சிடுறேன். என்ன செய்திகள் பார்த்தீங்கன்னா, சில நேரத்தில் பக்கத்தை தேடுறதுக்கும் சில நேரத்தில் வசனத்தை பற்றி விளக்கம் சொல்லவும் நேரமாயிடுது. அதனால் இந்த செய்தியை நான் சுருக்கமாக முடிக்க விரும்புகிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். வாசிக்கலாம். 1 நாளாகமம் 21ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். 1 நாளாகமம் 21ஆம் அதிகாரம் 26வது வசனம். அதாவது அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது அவர் வானத்திலிருந்து சர்வாங்க தகன பலிபீடத்தின் மேல் இறங்கின அக்னியினால் அவனுக்கு மறு உத்தரவு கொடுத்ததுமல்லாமல் தேவதூதன் தன்னுடைய பட்டயத்தை உரையிலே திரும்ப போட வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார். இது எங்கே நடக்கிற இந்த வசனம் எங்கே வருதுன்னா, 1 நாளாகமம் 21ஆம் அதிகாரம் 26வது வசனம் மட்டும் 27வது வசனம் வாசிச்சது. இது தாவீது வந்து ஒரு கட்டத்தில் வந்து இஸ்ரவேலரை எண்ணி தொகையிடுகிறார். 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுவதற்கு தாவீதை ஏவிட்டது. அப்போ இருக்கும்போது அவர் ஒரு காரியம் நடக்குது, அதுக்கு ஒரு தண்டனை கிடைக்கிறது. அப்போ வந்து அவர் வந்து அதுக்கு பதிலாக வந்து அப்போ வந்து என்னென்னா, கர்த்தருடைய பாதுகாப்புக்காக ஒரு போஜன பலியை செலுத்துகிறாரு. ஒரு போஜன பலியை செலுத்தும் போது, அதாவது பலிகளில் வந்து 5 வகையான பலிகள் இருக்குது. அதாவது சர்வாங்க தகன பலி, போஜன பலி, சமாதான பலி, பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, இந்த 5 வகையான பலிகள் இருக்குது. லேவியராகமம்ல 1ஆம் அதிகாரம், 2ஆம் அதிகாரம், 3ஆம் அதிகாரம், 4ஆம் அதிகாரம், 5ஆம் அதிகாரம். லேவியராகமத்தில் இந்த பலிகள் வந்து இந்த 5 பலிகளும் முறையாக 5 அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து தாவீது என்ன பலி செலுத்துகிறாருன்னா போஜன பலி செலுத்துகிறாரு. போஜன பலியை செலுத்துறது எதுக்காகன்னா கர்த்தரோட வந்து பாதுகாப்பு, கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகணுன்றதுக்காக செலுத்தப்படுகிறது. அதை செலுத்தும் போது அந்த பலி அங்கீகரிக்கப்படுது. தாவீதுடைய பலி அங்கீகரிக்கப்படுது எப்படின்னா, அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தி, கர்த்தரை நோக்கி இங்கே சமாதான பலிகளையும் செலுத்தின்னு இருக்கு. இருந்தாலும் வந்து இது என்னன்னா, இது போஜன பலி தான் வந்து அவர் செலுத்துறாரு. கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அப்போது அவர் வானத்திலிருந்து சர்வாங்க தகன பலிபீடத்தின் மேல் இறங்கின அக்னியினால் அவனுக்கு மறு உத்தரவு கொடுத்ததும் அல்லாமல் தேவதூதன் தன்னுடைய பட்டயத்தை உரையிலே திரும்ப போட வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார். முதல் முதல்ல வந்து கர்த்தருடைய அக்னி வானத்திலிருந்து இறங்கினது தாவீதோட இந்த பலி செலுத்தும் போது தான். இது முதலாவது அனுபவம் இஸ்ரவேலருக்கு. அடுத்து ரெண்டாவது அனுபவம் எங்கே வருதுன்னா 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்னி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று. இதில் என்ன வாசிக்கிறோம்னா 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்னி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று. சாலமோன் வந்து தாவீது தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டணும்னு விருப்பப்படுறாரு, அது தெரிவிக்கிறாரு. அப்போ அவருக்கு வீட்டை கட்டி கொடுப்பேன்னு கர்த்தர் பதிலளிக்கிறாரு. உன்னுடைய காலத்தில் நீ அதிக ரத்தம் செஞ்சதுனால, நீ யுத்த புருஷனா இந்த அதிக ரத்தம் செஞ்சதுனால உன்னுடைய கைகளால் அந்த ஆலயத்தை கட்ட வேணாம். உன்னுடைய சாலமோன்னா அமைதின்னு அர்த்தம், அமைதின்னு அர்த்தம். அதனால் சாலமோன் உன்னுடைய குமாரனுடைய கால நாட்களில் அந்த ஆலயத்தை கட்டலான்னு சொல்லுவார். அதன்படி வந்து சாலமோனோட நாட்களில் வந்து மிகுந்த சமாதானம் உண்டாயிடு. சாலமோன் நாட்களில் வந்து எந்த யுத்தமும் கிடையாது. சுற்றிலும் வந்து ஒரு சமாதானம் இருந்தது. இது வந்து 1000 வருஷ அரசாட்சியை குறிக்கும். சாலமோனின் நாட்கள்னும் போது அது வந்து மிகுந்த சமாதானம் உள்ள நாட்கள், சுற்றிலும் யுத்தம் இல்லாத நாட்கள். அப்போ வந்து அவர் தேவனுடைய ஆலயத்தை கட்டுறாரு. அந்த கட்டி முடித்த பின்பு, அதாவது பிரதிஷ்டை பண்ணும்போது, அதாவது அந்த 2 நாளாகமம்ல 6ஆம் அதிகாரத்தில் அதை ஒரு பிரதிஷ்டை பண்ணும்போது ஒரு ஜெபம் பண்ணுறாரு. அந்த ஆலயத்தை குறித்து காரியங்களை வெளிப்படுத்துகிறாரு. 7ஆம் அதிகாரத்தில் அந்த ஜெபத்தை முடிக்கிறாரு. 6ஆம் அதிகார 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரத்தில் அந்த ஜெபம் விரிவான ஜெபம் 42 வசனம் இருக்குது. 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரத்தில் 42 வசனம், 42வது வசனத்தில் முடிக்கிறாரு. தேவனாகிய கர்த்தாவே, நீர் அபிஷேகம் பண்ணின முகத்தை புறக்கணியாமல் உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும் என்றான். 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், 2 நாளாகமம் 7:1. சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்தில் இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று. இது ரெண்டாவது அனுபவம். இஸ்ரவேலருக்கு தாவீது நாட்களில் ஒரு அக்கினி அனுபவம் கிடைக்கிது, வானத்திலிருந்து அக்கினி கிடைக்குது. சாலமோனோட நாட்களில் ரெண்டாவது தடவை கிடைக்குது. அதுக்கடுத்து மூணாவது அனுபவம் வந்து எங்கன்னா எலியாவின் நாட்களில். இந்த ரெண்டு நாட்கள், இந்த தாவீது நாட்கள்லையும் சாலமோன் நாட்களையும் இஸ்ரவேலர் வந்து பின்வாங்கி போகலை. அந்த நாட்களில் தேவனை தொழுது கொண்டு வந்தாங்க. இஸ்ரவேலர் வந்து அதுக்கப்புறம் இந்த தாவீது சாலமோன் இதுக்கப்புறம் தான் வந்து எலியாவுடைய காலம் வருது. உங்களுக்கு வரிசையாக நான் சொல்லின்னு வரேன் வசனத்தை. எலியா வந்து 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபொழுது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். இது வந்து ஒரு ஒரு உயிர்மீட்சியான ஒரு அக்னின்னு சொல்லலாம். உயிர்மீட்சியான அக்னின்னா இஸ்ரவேலர்கள் வந்து திரும்ப பாகால்களை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆகாபுடி காலங்களில் காரியம் சரியாக இல்லை. அது அப்போ வந்து எலியா வந்து இஸ்ரவேலை தன்னுடைய தேவன் பக்கம் திருப்புவதற்காக இந்த அக்னி வந்து இறங்குது. அதாவது அப்பொழுது கர்த்தரிடத்தில் இந்த அக்னி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியிலும் 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் 39வது வசனம். அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்த அக்னி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள்.
சரிங்களா? இந்த அனுபவம் கிடைச்ச பிறகும் இஸ்ரவேலர்கள் எலியாவின் காலத்துக்கு பிறகு வந்து, அதாவது இந்த ராஜாக்கள் புஸ்தகத்திலையும் நாளாகம புஸ்தகத்திலையும் வாசிக்கும்போது ஒரு ஒரு ராஜா வரும்போது ஒரு ஒரு விதமாக நடந்து கொள்வார். ஒரு ராஜா வந்து செம்மையாக நடந்திருப்பார், ஒரு ராஜா செம்மையாக நடக்கலை, இந்த மாதிரியான காரியங்கள் நடக்கும். இது வந்து ஒருவருடைய வாழ்க்கையில் ஒரே மாதிரியே போகாது, ஒரு அப் அண்ட் டவுன் இருக்குன்றதை பொறுத்து நடக்கிற காரியங்களை நம்ம வந்து ஒரே மாதிரியான சீரான ஒரு ஓட்டத்தை தேவனுக்குள்ளே ஓட முடியாது. கொஞ்சம் அதாவது சொல்லுவாங்க, மலையை ஆழமான ஒரு ஜீவியம்னுவாங்க. ஒரு அக்னி இறங்குற மாதிரியான ஒரு அனுபவம் இருக்கும். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமாட்டு அக்னி அவித்து போடத்தக்கதான அனுபவத்துக்குள்ளே போயிடுவாங்க. எப்பவுமே ஒரு பெரிய காரியம் நடக்குது, அதுக்கப்புறம் வந்து ஒரு சோர்வு உண்டாகும். அந்த எலியாவுக்கு உண்டான சோர்வு அதனால் வந்தது. அதாவது அந்த எலியாவுக்கு ஒரு பெரிய வெற்றியை பார்த்தா, ஒரு பெரிய ஜெயத்துக்கு அப்புறம் ஒரு சிறிய சோர்வு வரும், அதை குறிக்குது அது. சரி, அதை பற்றி பார்க்க தேவையில்லை. இதில் வந்து எலியாவின் காலத்தில் ஒரு அக்னி இறக்கப்பட்டது. இது மூன்றாவது, இது பிரத்யட்சமான அக்னி. சரிங்களா? இது வந்து பிரத்யட்சமான அக்னி. அடுத்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பார்க்குறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது, 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்தில் வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாக ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்னிமயமான நாவுகள் போல பிரிந்திடும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொரு மேலும் வந்து அமர்ந்தது. இதில் என்ன பார்க்குறோன்னா, அதாவது என்ன பார்க்குறோன்னா, பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது, அதாவது புது அந்த லூக்கால ஏற்கனவே பார்த்த வசனங்களை திரும்ப நம்ம பார்க்க வேண்டியதில்லை. லூக்கால அந்த உன்னதத்தினால் ஒரு பலனை தரிப்பிக்க வரைக்கும் எருசலேமில் காத்திருங்கள் என்றார். எருசலேம்ன்ற பொறுத்த வரைக்கும் எருசலேம்னா அவங்களுக்கு எருசலேம் கொடுக்கப்பட்டது, உங்களுக்கு உங்களுடைய நகரம்தான் எருசலேம். உங்களுடைய நீங்கள் வாசம் செய்கிற அந்த நகரம் தான் உங்களுக்கு எருசலேம். அதுபோல் உங்களுடைய நகரத்தில் காத்திருங்க. அதாவது பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்த போது அவர்களெல்லாம் ஒருமனப்பட்டு ஒரு இடத்தில் வந்திருந்தார்கள். இந்த ஒருமனத்தை குறித்து இதில் வாசிச்சிடுவோம். கர்த்தருடைய ஆவியை பெறுவதற்கு ஒரு மனதோட துதிக்கு ஒரு மனம் வரணும். அதாவது இந்த இடத்துல வந்து அந்த அபிஷேகம் வந்ததுக்கு காரணம் என்னென்னா, ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள். இதுக்கு முன்னாடி எல்லாம் அதை பற்றி விவரித்து சொல்லலை. அதாவது வானத்திலிருந்து அக்னி இறங்கினதை பற்றி மட்டும்தான் பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம். அதாவது தாவீதின் நாட்களில், சாலமோனின் நாட்களில், எலியாவின் நாட்களில். இங்கே விளக்கம் கொடுக்கப்படுது நம்மளுக்கு. புதிய ஏற்பாடில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஆவியானவர் எப்படி சிலதெல்லாம் வெளிப்படையாக சொல்லிடுறாரு. பெந்தெகொஸ்தேனும் நாள் வந்த போது, அந்த நாள் விசேஷத்து நாள் ஒன்றும் நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் பெந்தெகொஸ்தே என்னும் நாள் தான். ஜெபிக்கிற ஒவ்வொரு நாளும் பெந்தெகொஸ்தே என்னும் நாள் தான். வேத வாசித்து ஜெபிச்சு கர்த்தருக்குள்ள நம்ம அனல் மூட்டப்படுகிற ஒவ்வொரு நாளும் பெந்தெகொஸ்தே என்னும் நாள் தான். அதாவது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்தில் வந்திருந்தார்கள். வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா துதித்தாங்க. கர்த்தரை துதிக்கிற அனுபவத்துக்குள்ளே வந்தாங்க. அதாவது இந்த அந்நிய பாஷை எப்படி பேசுகிறாங்கன்னும் போது ஒரு காரியத்தை சொல்லிடுறேன். இந்த அபிஷேக கூட்டம்லாம் நடத்தும்போது முதல்ல தேவனை துதியுங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆவியை பெற்ற மனுஷர்கள் மூலமாக அவர்கள் தங்கள் கைகளை வைக்கும்போது அந்த ஆவி வந்து அவங்களுக்கு பொழிந்தருளப்படுது. இதில் கூட அப்போஸ்தலர்ல வாசிப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 16ஆம் வசனம். அவர்கள் அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். இப்போ வந்து ஒரு ஊழியக்காரருடைய அவசியம் எதுன்னா இதுதான் முக்கியமான விஷயம். ஆன்லைனில் நீங்கள் செய்திகளை கேட்டுடலாம். ஆன்லைனில் எவ்வளோ வேணால் செய்திகளை கேட்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அபிஷேகம் பெறணுன்னும் போது தேவனிடத்தில் கேட்டு நீங்கள் தேவனிடத்தில் நேரடியாக பெற்றுக்கொள்கிற அனுபவம் 3 வகையாக இருக்குது. அதாவது தாவீது நாட்களில் நடந்திருக்கு, சாலமோனின் நாட்களில் நடந்திருக்கு, எலியாவின் நாட்களில் நடந்திருக்கு. அது வந்து உங்களுக்கும் தேவனுக்கும் உரிய உறவை பொறுத்து. அதாவது நடுவில் ஒரு ஊழியக்காரர் வேணுமான்னு கேட்டீங்கன்னா அது உங்களுக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற உறவை பொறுத்தது. சரிங்களா? நீங்கள் கர்த்தருக்குள்ளே அதிகம் அதிகமாக வார்த்தையை வாசிக்க வாசிக்க, அதிகம் அதிகமாக ஜெபிக்க ஜெபிக்க, அதிகமாக கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாசிக்கும்போது கர்த்தரே வந்து நேரடியாக செயல்பட முடியும். அதாவது எழுப்புதல் காலங்களில் தான் நடக்க போகுது. அதாவது இது ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் நடந்தது. முதல் முதல் ஆவி பொழிந்தருளப்பட்டது வந்து அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் அக்கினி நேரடியாக அக்னி இறங்கலை, அக்னிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவர்கள் அவர்கள் காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொரு மேலும் வந்து அமர்ந்தது. ஆவியானவர் அக்னியை போல இறங்கினார். அதாவது அவங்களுக்கு கிடைச்சது அக்னி அபிஷேகம். அந்த அக்னி அபிஷேகம் கிடைச்சி அவங்க வந்து அந்த சபை ஸ்தாபிக்கப்படுது. இதுக்கப்புறமான காரியங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கையில் வர காரியங்கள் எல்லாத்தையும் பார்க்குறீங்க. அதுக்கப்புறமாட்டுக்கு அன்னையிலேருந்து அதாவது என்னென்னா, அதாவது இது வந்து நான் வந்து இந்த ஒருத்தர் கைகளை வைக்கிறாரு, அதுக்கப்புறம் அவருக்கு அந்த அபிஷேகம் வருது, அதுக்கப்புறம் அவர் இன்னொருத்தர் மேலே கை வச்சாதான் அந்த அபிஷேகம் வரும், இந்த வழி வழியாக தான் தலைமுறை தலைமுறையாக காத்துன்னு வருதுன்னு இல்லை. கர்த்தருடைய கால, அதாவது எல்லாருமே பின்வாங்கி போன காலகட்டத்தில் யாராவது ஒரு மனுஷன் கர்த்தருடைய ஊழியக்காரர்களே இல்லாத ஒரு பகுதியில், ஒரு நாட்டில் அந்த தேசம் முழுவதும் அடைக்கப்பட்டு சுவிசேஷத்துக்கான வாசல் திறக்கப்படாத நேரத்தில், யாரும் வந்து நம்ம மேலே கை வச்சு ஆவியை பெற முடியாத நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தையையும் கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து வாசித்து துதிச்சு துதிச்சு ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் நேரடியாக இடைப்படுவார். அதுபோல் இந்த 2ஆம் அதிகாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து அதுக்கப்புறமாட்டுக்கு தான் அவங்க வந்து அந்த முறையை கையாளுறாங்க. அவர்கள் அப்போஸ்தலர் பெற்றுக்கொண்ட அனுபவம் வந்து 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இருக்கிறது போல 2ஆம் அதிகாரத்தை போல பெற்றுக்கொண்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு உபாயம் இருக்கு. எளிதில் அவங்க கைகளை வைக்கும்போது அந்த ஆவி பொழுந்தருளுது. இதை பார்த்து வந்து ஒரு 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 மனுஷன் கூட கேட்பான், நானும் காசு கொடுத்து நானும் இந்த மாதிரி கை வச்சா இந்த ஆவி பொருள் பொழிந்தருளப்பட வேண்டும்னு ஒருத்தன் கேட்பான். அதாவது அதை பற்றி அதுக்கு அடுத்த வசனத்தில் வாசிப்பீங்க அந்த மனுஷனை பற்றி. அதுக்கு அடுத்து அதாவது அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 18லேருந்து அந்த வசனத்தை வாசிக்கலாம். இப்போ நான் என்ன சொல்லேன்னா, கர்த்தர் நேரடியாக இடைப்படுவார். கடைசி நாட்கள் கர்த்தர் நேரடியாக இடைப்படுவார். எப்படின்னா, நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தருடைய வார்த்தை வந்து வாசிக்க வாசிக்க அது வந்து 7 தரம் வெள்ளி, அதாவது வெள்ளிக்குப்பான சொற்களாக இருக்குது. 7 தரம் புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாக இருக்கிறது. அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், நம்ம களிமண்ணான மனுஷனாக இருக்கோம். நம்ம வந்து நம்மளுக்குள்ளே இருக்கிற ஆவி வந்து ஒரு தங்கமயமானதாக மாற்றப்படணும். டிரான்ஸ்பிகரேஷன்றது அதுதான். எப்படி கர்த்தர் வந்து பிரகாசிச்சாருன்னா, அந்த டிரான்ஸ்பிகரேஷன் வரும்போது வந்து நீங்கள் தங்கமயமாக பிரகாசிப்பீங்க. அந்த டிரான்ஸ்பிகரேஷன் வரும்போது நான் வந்து ஏதோ வந்து ஒரு ஃபேன்சியான வேர்டோ இல்லை வந்து அதை எக்ஸாஜரேட் பண்ணியோ சொல்லலை. உங்களுடைய ஆவி ஒளிரும்போது நீங்கள் வசனம் கூட வாசிப்பீங்க. நீதிமானுடைய பிரகாசம் வந்து மத்தியானத்தில் பிரகாசிக்கிற, அதாவது நடுப்பகல் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் அதிகமாக பிரகாசிக்கும். அதாவது நீதிமானுடைய பிரகாசம் வந்து நடுப்பகல் சூரியனை போல, 12 மணிக்கு சூரியன் எப்படி பிரகாசிக்குமோ அது போல பிரகாசிப்பாங்கன்னு வசனத்தில் இருக்கு. அதை போல வந்து கர்த்தரோட இணையிற அனுபவம் உங்களுக்கு அக்னி அபிஷேகம் கிடைக்கிறது எப்படின்னா, இந்த மாதிரி அப்போஸ்தலர்ல வாசிக்கிற மாதிரி சடுதியாய் வந்து ஒரு ஆற்றல் உங்க மேலே இறங்கும். அதை உங்களால் உணர முடியும். சடுதியாய் வானத்திலிருந்து ஒரு ஆற்றல் வந்து உங்கள் மேலே அமரும். அந்த அனுபவம் பெறும்போது உங்களுக்கு தெரியும், அது கர்த்தருடைய அக்னி தான். அதாவது கர்த்தருடைய அக்னி நம்ம மேலே இறங்கி இருக்குன்றதை புரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து சடுதியாக இறங்கும், திடீர்னு ஒரு ஆற்றல் உங்கள் மேலே வந்து இறங்கும். கடைசி நாட்களை பொறுத்த வரைக்கும் அந்தந்த அபிஷேகம் ஒரு ஒரு காரியத்தை செய்கிறது சடுதியாக சடுதியாக சில பேர் மேலே இறங்கி அந்த காரியத்தை செய்து முடிச்சுட்டு அந்த அபிஷேகம், அந்த அக்னி அபிஷேகம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போயினே இருக்கும். அதுதான் பார்க்குறோம். இந்த 4 இடத்துல வந்து கர்த்தருடைய அக்னி, 3 இடத்துல வானத்திலிருந்து நேரடியான அக்னி, வானத்திலிருந்து அக்னி, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் அக்னி அபிஷேகம். அதாவது அவங்க துதிக்கும் போது கிடைச்சது. உங்களுக்கு அக்னி அபிஷேகம் வேணும் போது ஊழியக்காரரை தேட வேண்டியதில்லை. நீங்கள் கர்த்தரை துதிக்கணும். உங்கள் வாழ்க்கையில் துதியின் அனுபவம், துதிக்க துதிக்க ஒரு நாளில் நான் 7 தரம் கர்த்தரை துதிப்பேன். 7 தடவைன்னா 7 தடவை ஸ்தோத்திரம் சொல்றது இல்லை. ஒரு நாளைக்கு 7 தடவை ஒரு 10 10 நிமிஷம், ஒரு 15 15 10 10 நிமிஷம் கூட ஓரளவுக்கு நல்ல அனுபவத்தை கொண்டு வரும். தொடர்ந்து அந்த பழக்கத்துள்ள வரும்போது ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 10 நிமிஷம் துதிக்கிறீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு ஒரு 10 நிமிஷம் துதிங்க. ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு ஒரு 10 நிமிஷம் துதிங்க. இல்லை 1 மணி நேரம் கழிச்சு ஒரு 10 நிமிஷம் துதிங்க. துதிக்கிற அனுபவத்தை பற்றி ஏற்கனவே சில செய்திகளில் சொல்லியிருக்கேன். துதி செய்ய தொடங்குங்க. துதி செய்ய தொடங்கும் போது வந்து சத்துரு, உங்களுக்குள்ளே இருக்கிற சத்துரு ஒரு மனம் கிடைக்கும். அந்த வசனத்துக்குள்ளே வந்துடுறேன். அந்த வசனத்தை உங்களுக்கு விளக்கி சொல்லிடுறேன். ஒரு மனம் வந்தால் தான் வந்து ஆவியானவரை பெற முடியும். ஒரு மனம் வந்தால் தான் அக்னி அபிஷேகத்தை பெற முடியும். ஒரு மனம் வந்தால் தான் வந்து உங்களுக்குள்ள ஆவியானவருடைய செயல்பாடே வரும். அது எப்படி வரும்னா கர்த்தரை துதிக்கணும். கர்த்தரை ஸ்தோத்திரம் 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 சொல்லும்போது உங்களுக்குள்ள ஒரு மனம் கிடைச்சி ஆவியின் வரத்து அதிகமாகி உங்களுக்குள்ள கர்த்தர் காரியங்களை செய்ய நடப்பிப்பார். கடைசி நாட்கள் இது பெரும்பாலும் உதவும். இந்த வார்த்தை உங்களுக்கு உதவும். அதாவது வானத்திலிருந்து அக்னி இறங்கின அனுபவங்களை பார்த்தோம். இது நம்ம இந்த காலங்களில் வந்து அக்னி அபிஷேகமாக பெற்றுக்கலாம். இது வந்து ஊழியக்காருக்கு தான், இல்லை சீஷர்களுக்கு தான், இல்லை வந்து யாரோ வந்து அதிகமான ஒரு நீண்ட நேரம் ஜபிக்கிறவங்களுக்கு தான் இல்லை, ஒரு குறிப்பிட்ட அளவு குறைந்தபட்சம் 1 மணி நேரமாவது ஒரு நாளைக்கு ஜபிக்கிற வேதவாசிக்கிற அனுபவம் இருக்கணும். ஒரு அதிகம் அதிகமாக துதிக்கிற அனுபவம் இருந்தால் போதும். இந்த அனுபவத்துக்குள்ளே வந்துடலாம். துதிக்க துதிக்க ஒரு மனம் கிடைக்கும். கர்த்தரை ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்க ஒரு மனம் கிடைக்கும். நீங்கள் சாதாரண பாஷையிலே நீங்கள் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னே சொல்லலாம். துதிக்கும் போது ஒரு மனம் கிடைக்கும். ஒரு மனம் கிடைச்சா ஆவியானவர் கிடைப்பார். ஆவியானவருடைய வரத்து அதிகமாகும்போது அக்னிமயமான நாவுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நாள் அந்த குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும்போது, அந்த ஆவியானவருடைய நீங்கள் பெற்றுக்கொள்கிற அளவு அதிகமாகும்போது ஒரு காலத்தில் வந்து அந்த அக்னி அபிஷேகத்துக்குள்ளே கர்த்தர் உங்களை நடத்துவாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இத்துடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறார்.